கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்துக்குரிய பகுதி சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஏசப்பா கூட நம்ம ரொம்ப நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கணும், பாவத்திலேருந்தோ தவறுகள்லேருந்தோ நம்ம வேறு பிரிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரணும். ஸோ இத்தனை நாள் நம்மளுடைய மாமிச சிந்தையினால், நம்மளுடைய மாமிச பலனால் நம்ம கர் சர்ச்சுக்கு போனோம், பைபிள் வாசித்தோம், மெடிடேட் பண்ணோம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இது எதுவுமே கிடையாது. கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் மட்டும்தான் இதுக்கு காரணம். நம்மளோட ஜீவனுள்ள நாளெல்லாம் இந்த நன்மையும் கிருபையும் கர்த்தர் நமக்கு கொட- தொடர்ந்து அப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நம்ம வந்து விசுவாசிப்போம். யோவான் பதினைந்து நாலில் கூட, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியா கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் நம்ம ஏசப்பா கிட்டே இன்னும் அவருடைய ஹெல்ப்பை கேட்போம். ஏசப்பா, இந்த வேளையில கூட ஆண்டவரே அப்பா உங்களுடைய நீடிய பொறுமை அப்பா, நீடிய சாந்தம் அப்பா, நீடிய நன்மையும் நீடிய கிருபையும் அப்பா நாங்கள் தொடர்ந்து அப்பா பெற்றுக்கொள்ளும்படியாகவும் அப்பா எங்கள் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் ஆண்டவரே இவர்கள் எங்கள் இவைகள் எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாகவும் அப்பா நாங்கள் நீடித்த நாட்களாய் ஆண்டவரே உம்முடைய திரு சமூகத்தில் அப்பா கர்த்தருடைய வீட்டில் ஆண்டவரே நிலைத்திருப்பது இருக்கும்படியான சிலாக்கியத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென், ஆமென்.